மவுண்ட் ரோடு தர்கா ட்ரஸ்டி எண்பதுக்கும் மேற்பட்டவங்க நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய உரிமையை பறிக்குதுங்க. வக்போர்டு ஒரு மூணு மாசத்துக்கு தற்காலிக முதன்மை முத்தவல்லின்னு சொல்லி நியமிச்சு, சையத் மசாருதீனை நியமிச்சு சுமார் ஒரு ஐந்து வருட காலமாக இப்போ வரையும் இயங்கிக்கிட்டே இருக்கிறார். அவர் எங்களுக்கு மீதி இருக்கிற எண்பது ட்ரஸ்டிகளையும் எண்ணில் அடங்காத கொடுமைகளை செஞ்சுன்னு வந்துருக்கிறாரு. எங்களை உள்ள விடாம தடுக்கிறது இன்னைக்கு என் தம்பியுடைய முறையாக இருக்குது. அவங்க குடும்ப முறை சுமார் பதினஞ்சு நாள். அந்த பதினஞ்சு நாளில் இன்னைக்கு வக்போர்டு வந்து வக்போர்டுடைய சூப்பரிண்டென்ட்டும் வக்போர்டுடைய இன்ஸ்பெக்டரும் வந்து நீங்கள் உக்காரக்கூடாது, இந்த பாருங்க ஆர்டரு, அவர் வந்து உக்காருவாருன்னு சொல்லி எங்களை வெளிநடப்பு பண்ணி எங்களை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. இந்த உரிமையை நாங்கள் வெளியே எத்தனையோ முறை வக்போர்டுக்கு காதுகளுக்கு நாங்கள் போய் சொல்லிட்டோம். தலைமை செயலகத்தில் சிஇஓன்ட்டு நியமிச்சிருக்கிறாங்க. அவர்கிட்டையும் பல முறை மனு போய் கொடுத்துட்டோம். முதலமைச்சர் அவர்கிட்டையும் தனிப்பிரிவுலையும் அமைச்சிருக்கிறோம். பல மனுக்கள் கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் எடுத்து போய் கொடுத்துருக்குறோம். நாங்கள் இங்கே உள்ளே வந்தாக்கா ரவுடிகளை வச்சுன்னு எங்களை அடித்தாங்க போன வருஷம். அதுக்காக ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்குறோம். அதில் நீதிமன்றத்துலேயும் நாங்கள் போயிருக்கிறோம். இவ்வளவும் நாங்கள் போய் போய் எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்க மாட்டேங்குதுங்க. இந்த தீர்வு எங்களுக்கு எங்களுடைய உரிமையை நாங்கள் மீட்டெடுக்கிறதுக்காக நாங்கள் ஜனநாயக முறையில், அமைதியான முறையில், அகிம்சை முறையில், காந்தியுடைய வழியில் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம். எங்கள் ட்ரஸ்டிங்க எல்லாம் எண்பது ட்ரஸ்டிங்க நாங்கள் எல்லாமே நாங்கள் எல்லோரும் வந்திருக்கிறோம். இங்கே வந்து எங்களுடைய கோரிக்கையை அரசு செவிசாய்க்கணும். ஒரு நல்ல வாரியம் வக்பு வாரியத்தில் அதிகாரிகளை நியமித்து எங்களுடைய குறைகளை கேட்டு அதை அவங்க முன்னிறுத்தி எங்களுக்கு செய்யணும். ரெண்டாவது, இங்கே வாட்ச்மேனாக போடப்பட்டு இருக்கிறவங்க எல்லாமே எஃப்ஐஆருங்க. ஒரு வாட்ச்மேன் போச்சால இருக்கிறாரு. இது புனிதமான இடம். இந்த மாதிரி அசிங்கமான ஒரு ரவுடிகளை மாதிரி இருக்கிற வாட்ச்மேனுங்களை போட்டுட்டு உள்ள வர பக்தர்களை நீ என்ன எடுத்துன்னு வந்துக்கிற பையில அன்ட்டு கையை விட்டு பார்க்கறது, பூ இருக்குதா, பூந்தி எங்கே வாங்கிட்டு வந்த, அது எங்கே வாங்கிட்டு வந்தன்ட்டு அவங்கள மிரட்டுறது, மிரட்டி பணத்தை வசூல் பண்ணுறது, இது எல்லா அராஜகமும் சையத் மசாருதீன், சையத் மன்சூருத்தீன், சையத் சாதிக், அப்புறம் வக்போர்டு எங்களை எந்த எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள்ல எங்களுக்கு இது பண்ணணுமோ அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுமார் பல ட்ரஸ்டிகளுடைய பணம் பத்து வருஷமா எங்களுடைய பணத்தை வக்போர்டு எடுத்துன்னு போதுங்க. இது வந்து டேர்ன் ஷேருங்க. இது உண்டியலுடைய முறை. அவங்கவுங்க முறையில் அவங்கவுங்க உக்காரணும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த எண்பது ட்ரஸ்டிக்கு வந்து உக்காருவாங்க. அவருக்கு யார் அடி பண்ணிக்கிறாங்களோ வக்போர்டு நியமித்த சையத் மசாருத்தீன்க்கு நாங்கள் அடிபணிந்து போனால் நாங்கள் வந்து இங்கே வாழலாம். இல்லைன்னாக்கா இந்த இடத்துலயே உள்ளே வரக்கூடாதுன்னு எங்களுக்கு அராஜகம் நடந்துன்னு இருக்கு. ஆகவே சையத் மசாருதீனை முத்தவல்லியா தேர்ந்தெடுக்க கூடாது. அவர் ஏற்கனவே மூணு மாசம்ட்டு அஞ்சு வருஷம் உக்காந்துட்டாரு. அதுக்கும் முதன்மையா பரம்பரை ட்ரஸ்டியா இருக்கிறது சையத் அமுனிதீன் அவருங்க மர்ஹூம், அவங்களுடைய வாரிசு இருக்கு, அவங்களுக்கு ட்ரஸ்டியா போடுங்க. இல்லையா இது வந்து காபையோ இது மெம்பர்
கமிட்டி.
கமிட்டியை உருவாக்குங்க. ஏ குரூப்பு பி குரூப் இருக்கு. ஏ குரூப் ஆறு மாசம் இங்க நிர்வாகம் நடத்தின்னு இருக்கு, பி குரூப் ஆறு மாசம் நிர்வாகம் நடத்தின்னு இருக்கு. ஏ குரூப்ல ஒரு மூணு பேரை போடுங்க, பி குரூப்ல ஒரு மூணு பேர் போடுங்க. சிம்பிளான விஷயங்க இது. ஒரு கமிட்டியை உருவாக்கி இயக்கி விடாம இது ஒரே குடும்பத்துல இருக்கிறவனுக்கு ஒரே ஒன் மேன் ஆர்மி மாதிரி அவன் எங்களை போட்டு வஞ்சித்துன்னு இருக்கான். ஆகவே இந்த உரிமை போராட்டம் எங்களுடைய போராட்டத்துக்கு பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு கொடுக்கணும். இது இந்த தொகுதி வந்து அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய தொகுதி. ஆகவே இந்த தொகுதியிலேயே இப்படி நடந்துன்னு இருக்குது அவர் நாலேஜுக்கு தெரியலங்க. சுமார் மூன்றரை வருஷமா தமிழக அரசு சிறுபான்மையினர் மக்களுக்காக அருமையா செஞ்சுக்கிட்டு வருதுங்க. இந்த அரசை பத்தி நாங்க எந்த குறையும் சொல்ல இல்லை, அருமையா இருக்கு. ஆனால் சிஎம் காது அவருக்கும் போல, உதயநிதி அண்ணன் அவருடைய காதுகளுக்கும் போல, அரசுக்கு எந்தவித இது போக விடாம தடுத்துன்னு இருக்கிறாங்க. சில புலி தோல் போத்திய பசுக்கள் இதை தடுத்துன்னு இருக்கிறாங்க. இவங்களை கூப்பிட்டு நீங்க விசாரித்து எங்களையும் கூப்பிட்டு எங்களுடைய குறைகளை எங்களுடைய உரிமைகளை நீங்கள் மீட்டு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
துறை அமைச்சர்கிட்ட போய் முறையிட்டீங்களா?
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
என்னது
துறை அமைச்சர் மாற்றப்படுவீங்களா?
இல்லைங்க, செஞ்சி மஸ்தானா முன்னேறும் அவர்கிட்ட இது பண்றாங்க, புரியுதுங்களா?
அவர் மாறிட்டார்.
ஆமாம், அவர் மாறிட்டாரு. இந்த மினிஸ்டர் கிட்ட இன்னும் நாங்கள் போகலங்க. ஆமாம்
இந்த போராட்டம் தொடர்ந்து எவ்வளோ நாள் முடிவு வரைக்கும் எடுப்பீங்களா?
ஆமாங்க, எங்கள் உரிமை கிடைக்கிற வரை நாங்கள் போராடிக்கிட்டு தாங்க இருக்கோம்.
ஏதாச்சும் உள்ளிருப்பு போராட்டம்,
ஆமாம், எங்களுடைய ஆர்டரு உள்ளிருப்பு போராட்டம்.
உள்ளிருப்பு போராட்டம்.
ஆமாம், எதுவும் சாலை மறியலோ எந்த ஒரு பிரச்சனையும் எங்களுது இல்லை. ஜனநாயக வழியில் நாங்கள் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தின்னு இருக்கிறோம்.
கோ. ஓகே, உங்கள் பேர் சொல்லிடுங்க.
சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
பட் நாம் என் பேர் அன்வர் பாஷா.
என் பேர் முகமது அப்துல் வாஹித்.
சையத் ஜலாலுதீன். அஹமத்.